T twenty world cup super eight இரண்டு மேட்ச் நடைபெற்று முடிஞ்சிருக்குங்க. இந்த மேட்ச் ரிசல்ட் வந்துட்டு இந்திய அணிக்கு அஜால் குஜாலா செமிஃபைனல் போக சாதகமாக இருக்கு என்றே சொல்லலாம். யூஎஸ்ஏ அண்ட் ஆர்எஸ்ஏ, அதாவது யூஎஸ்ஏ சவுத் ஆப்பிரிக்கா நேற்று மோதினாங்க. யூஎஸ்ஏ வேற மாதிரிங்க, என்ன மாட்டிக்கிறானுங்க, சும்மா பயம் காட்டிட்டாங்க. கடைசி நிமிடம் நூற்றி தொண்ணூறு ரன் இலக்கு செட் பண்ணியிருந்தாங்க சவுத் ஆப்பிரிக்கா. டீகாக் வந்துட்டு பிரிச்சுட்டாரு. ஓவரால் ஆல் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு பிரித்து மேஞ்சிட்டாங்க. ஓகே, நூற்றி தொண்ணூறு ரன்லாம் சேஸ் பண்ண முடியாதுன்னு தான் நினச்சோம். ஆனால் வச்சு செஞ்சாங்க பாருங்க யூஎஸ்ஏ பேட்ஸ்மேன்கள், வேற லெவல் தான். சும்மா ஆரம்பத்துலேருந்து டம்மு டும்மு டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு அடிச்சு விளாஸ்னாங்க என்று சொல்லலாம். சிக்ஸர் பவுண்டரி ஆல் டைரக்ஷன் வெடிக்குது தெரிக்குது. கிட்டத்தட்ட சேசிங் பக்கத்தில் நெருங்கிட்டாங்க. நூற்றி எழுபது ரன் கிட்ட வந்துட்டாங்க. பட்டு கரெக்டான நேரத்தில் பாகிஸ்தான் சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்ஸ் வந்துட்டு டேர்னிங் பாயிண்ட் பண்ணதுனால தான் ஓரளவுக்கு தப்பிச்சாங்க. ஓகேவா, இல்லை மிகப்பெரிய டீமாக ஊதி விட்டுருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சவுத் ஆப்பிரிக்கா செமிஃபைனலில் ஒரு காலை எடுத்து வச்சிட்டாங்க. யூஎஸ்ஏ வெளியே போயிட்டாங்க. இது வந்துட்டு முதல் மேட்சோட கதை சுருக்கம். செகண்ட் மேட்ச் தாங்க இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதாவது England West Indies. West Indies வந்துட்டு அவங்க சொந்த மண்ணு, அவங்களுக்கு சாதகமாக தான் ஆடுகளம் இருக்கும். பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. கிட்ட ஏறத்தாழ டுவெண்ட்டி ஓவரில் நூற்றி எண்பது, ரெண்டு மூணு விக்கெட் தான் விட்டுருந்தாங்க. ஓகேவா, அவ்வளோதான். இங்கிலாந்தால் சேஸ் பண்ண முடியுமா அந்த அம்மா தான் நினச்சிருந்தாங்க வெஸ்ட் இண்டீஸ் பவுலர்ஸும் சரி வெஸ்ட் இண்டீஸ் ஃபேன்ஸும் சரி. ஆனால் நடந்ததே வேறங்க. அதாவது நாலு விக்கெட் தான் விட்டுருந்தாங்க நூற்றி எண்பதில். ஆல் பேட்ஸ்மேன்கள் ரூ ரூதர் போர்ட்லேருந்து எல்லாருமே நீட்டாக பொட்டியை கழட்டினாங்க, புரட்டி எடுத்தாங்க இங்கிலாந்து பவுலர்ஸ். அவ்வளோதான். இங்கிலாந்து வந்துட்டு வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் நூற்றி எண்பதெல்லாம் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா சூப்பர் எயிட்டே வந்துட்டு போராடி தான் குவாலிஃபைட் ஆனாங்கன்னு நினச்சோம். ஆனால் கேகேஆர் டீமில் அந்த உப்பு இருக்கார் இல்லையா, சோத்துல பவுலர்களுக்கு உப்பு இல்லாமல் போட்டு அடிக்கிறார் என்றே சொல்லாங்க. அந்த மாதிரி சால்ட் வச்சு செஞ்சாரு பாருங்க. கேகேஆர் கேகேஆர் டீமில் விளையாண்ட ஃபார்ம் அப்படியே வச்சிருக்காரு. அஞ்சு சிக்ஸர் ஏழு பவுண்டரி நாற்பத்தி ஏழு பந்தில் எண்பத்தி ஏழு, அங்கேயே மேட்சை முடிச்சு கொடுத்துட்டாருங்க. நினச்சி பாருங்களேன், அஞ்சு ஓவரில் நூறு ரன் ஏறத்தாழ அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கீழே வந்த பேட்ஸ்மேன்கள் டப்பு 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 டப்புன்னு அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. வெஸ்ட் இண்டீஸ் அதிகாரப்பூர்வமாக நாக் அவுட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இந்த நிலையில் அதாவது செமிஃபைனலில் இங்கிலாந்தும் ஒரு காலை எடுத்து வச்சிட்டாங்க. அதாவது பி குரூப்பில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அண்ட் இங்கிலாந்து வந்துட்டு ஏறத்தாழ செமிஃபைனலுக்கு வந்துட்டாங்க பி குரூப்பில். ஓகேவா, சரி, இதனால இந்தியா அணிக்கு என்ன சாதகம்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏ குரூப்பில் வந்துட்டு இந்தியா முதல் பிளேஸ் வந்தாலும் சரி செகண்ட் பிளேஸ் வந்தாலும் சரி, ஏன்னா செகண்ட் பிளேஸ் வர தான் வாய்ப்பு இருக்குது. ஆஸ்திரேலியா கொஞ்சம் சூப்பராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா பி குரூப்பில் முதல் பிளேஸ் இருந்தாங்கன்னா ஏ குரூப்பில் இந்தியா செகண்ட் பிளேஸ் வந்தாங்கன்னா அவங்களோட மோதிர மாதிரி வரும். இல்லை இங்கிலாந்துடைய மோதிர மாதிரி இருந்தால் இங்கிலாந்தையும் சவுத் ஆஃப்ரிக்காவையும் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் நம்ம ஈஸியாக பீட் பண்ணியிருக்கோம். வெஸ்ட் இண்டீஸ் மண் வந்துட்டு நமக்கு சாதகமாக இருக்கும். ஓகேவா, இந்த நிலையில் வந்துட்டு super eight super eight result வந்துட்டு தெரிய வந்திருக்குங்க. செமிஃபைனலில் வந்துட்டு இங்கிலாந்தும் அண்டு சவுத் ஆஃப்ரிக்காவும் குவாலிஃபைடு ஆயிருக்காங்க என்று சொல்லலாம். இங்கிட்டிருந்து ரெண்டு டீம் செமிஃபைனல் போவாங்க. ஒன்று ஆஸ்திரேலியா, இன்னொன்று இந்தியா. இந்தியா வந்துட்டு சவுத் ஆஃப்ரிக்காவை சந்திக்கிறது பெட்டரா இருக்குமா செமிஃபைனலில், அப்படி இல்லைன்னா இங்கிலாந்தை சந்திக்கிறது பெட்டரா இருக்குமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். டுடே டுடே இரவு ஏழு எட்டு மணிக்கு வந்துட்டு இந்தியா ஆப்கான் தனது முதல் super eight போட்டியை தொடங்குகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த மேட்ச்சில் வந்துட்டு இந்தியா தெறிக்க விடுவாங்களா ஆப்கானை? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கடையை சாத்திக்கிறாங்க.